வணக்கம்டா மாப்பிள்ள, தமிழ்நாட்டில் இருந்து. டே gautam Gambhir, இது உனக்கு தான்டா. இன்னும் எத்தனை டெஸ்ட் மேட்ச் தோத்த பிறகு நீ ரிசைன் பண்ண போகிற? இந்திய மக்கள் எல்லாருமே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ட்விட்டர் எக்ஸில் ஒரு பதிவு பார்த்துட்டு நீ வந்து ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். பட் கடைசியை பார்த்தா அது வந்து ஃபேக் அக்கௌண்ட் வந்து போட்ட ஒரு இது. இவ்வளோ பேர் இவ்வளோ மீடியா உன்னை பற்றி பேசுகிறப்ப மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிற? ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான், ஆனால் தோத்ததுக்கு காரணம் நான் இல்லை அப்படின்ற. இது என்ன நியாயம்? சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சது, அப்புறம் ஏசியா கப் ஜெயிச்சது நான் தான் காரணம், ஆனால் டெஸ்ட்டில் தோத்த மாதிரி எனக்கு காரணம் அப்படின்லாம் கேட்குறேன். சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சதும் ஏசியா கப் ஜெயிச்சதும் இந்தியாவோட ரெகுலர் வின்னிங். லைக் இப்போ இதுக்கு மாதிரி ஏசியா கப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கு. எந்த ஏசியா கப்பும் இந்தியா தோத்து ரொம்ப ரேர் தான் ஏசியா கப்பில் இந்தியா தோத்துது. மேக்ஸிமம் ஏசியா கப்லாம் எடுச்சிருக்கு, ஏன்னா அது ஏஷியன் டீம்ஸில் விளையாடுறது. சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அதே போல் தான் most of the games India ஜெயிச்சிருக்கு. ஸோ இதுக்கான கிரெடிட்ஸை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டே முடியாது. இன்னும் வந்து டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி கேமில் ஜெயிக்கிறதுக்கான காரணம் வந்து என்னென்னா அபிஷேக் சர்மா அப்படிங்கிற ஒரு மனுஷனை வச்சு தான் அந்த டி டுவெண்ட்டி கேம் மொத்தமும் போய்கிட்டு இருக்கு. இப்போ அபிஷேக் சர்மா இல்லைன்னா டி டுவெண்ட்டியும் மொத்தமாக அழிஞ்சிருச்சு. ஏன்னா டி டுவெண்ட்டியில் நீ கொண்டு வந்த மாற்றங்கள் அப்படி, ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வர்றது, சிவம் துபே உள்ளே ப்ரொமோட் பண்ணுறது, ஹர்ஷித் ராணா மேலே ப்ரொமோட் பண்ணுறது, ஹர்ஷ்தீப் சிங்கை வெளியில் உட்கார வைக்கிறது, என்ன இது? ஹர்ஷ்தீப் சிங் இந்தி வேர்ல்டில் number one T twenty bowler. Arshdeep சிங்கை வெளியில் உட்கார வச்சு ஹர்ஷித் ராணா உள்ளே வச்சிருக்காரு. அப்போ காண்டாகுமா ஆகாதா? பேரே காண்டு காம்பீர்னு வச்சுட்டு எல்லாத்தையும் இப்படி காண்டாகுனா என்ன அர்த்தம்? இன்னொன்று, சிவம் துபே வந்து அவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டராக கேட்டால் அவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டர் கிடையாது, அதுக்கான பொட்டென்ஷியலும் கிடையாது. அதுக்கு பதிலாக வேறு யாராவது நம்ம வளர்த்து எடுக்கலாம். சரி, டெஸ்ட்டில் வந்தோம் அப்படின்னா ரஞ்சியில் எவ்வளோ பேர் நல்லா விளாண்டுருக்கான். சர்ஃப்ராஸ் கான் எடுத்துக்கலாம். சமி தன்னோட டெஸ்ட்டில் உடல் தகுதி நிரூபிச்சிருக்காரு. சமி எடுக்கல, சர்ஃப்ராஸ் கான் எடுக்கல. இந்தியன் பிச்சில் ஐபிஎல்லை வச்சு ஒரு நாலஞ்சு பேரை எடுத்து உள்ளே போட்டு டெஸ்ட் டீமையே ஒன்றுக்கெல்லாம ஆக்கிட்டார். இதை பார்த்தா மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் பல நாளாக வந்து டெஸ்ட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்க ஆட்கள். எங்களுக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் தோத்தா ஏதோ இடி விழுந்த மாதிரி இருக்குது. நியூசிலாந்து டெஸ்ட் சீரீஸ் போச்சு, அப்புறம் பிஜிடி போச்சு. இது எல்லாமே இந்தியா இதுக்கு முன்னாடி தோத்ததை சரித்திரமே கிடையாது. அதை ஃபுல்லாக தோக்க வச்சதுக்கு முழு முழு காரணம் காண்டு காம்பீர் அண்டு அகார்கர் மாமா தான். நீங்கள் தயவு செய்து ரிசைன் பண்ணி இந்தியாவோட டெஸ்ட்டுக்கான ஃபேன்ஸை கம்மி பண்ண கம்மி பண்ணுறதுக்கு வழி வகுத்துறாதீங்க. தயவுசெய்து ரிசைன் பண்ணிடுங்க. இப்படியே போச்சுன்னா இந்தியா